மனசும் மாமிசமும் விரும்பினதை செய்யாமல் தூய ஆவியானவர் நடத்துகிற பாதையில் செல்ல வேண்டும் என்று கற்பித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உயிர் பிரிந்தாலும் இயேசுவுக்காகவே. தென் அமெரிக்காவில் ஈக்வடார் என்ற பிரதேசம், அடர்ந்த காடுகள், இருள் நிறைந்த பகுதிகள், அவுகா இந்தியர் என்ற நாகரிகமற்ற முரட்டாட்டமுள்ள மக்கள் வசித்து வந்த பகுதி. அங்கு ஆண்டவரின் பணியை செய்து அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பலர் பிரயாசப்பட்டனர். ஆயினும் அது மிகுந்த கடினமான முயற்சியாக காணப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க மிஷினரி ஏவியேஷன் ஐக்கியத்தைச் சேர்ந்த நேட் செயின்ட் என்ற மிஷினரி இம்மக்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதில் வாஞ்சை கொண்டார். இவர் ஒரு சிறந்த விமான ஓட்டி, பைலட். எனவே ஆகாய விமானத்தில் சென்று அந்த அடர்ந்த காடுகளில் வசித்து வந்த அம்மக்களை கண்டுபிடித்தார். இப்பொழுது அவர்களை எப்படி சந்திப்பது என்ற கேள்வி எழுந்தது. இவர் Edward McNally, Jim Elliot, Peter Philemon மற்றும் ரோஜர் யுடரேன் போன்ற மிஷினரிகளுடன் கலந்து ஆலோசித்து ஜெபித்து வந்தார். ஆண்டவர் இவர்களின் செயல்பாடுகளுக்கு புது வேகத்தை கொடுத்தார். ஆகாய விமானம் மூலம் சென்று பல வெகுமதிகளை அவர்களுக்கு அள்ளி வீசினார்கள். தங்களை சிநேகிதர்களாக காட்டினார்கள். அவர்கள் எதிர்பார்த்த அந்த நாள் வந்தது. விமானத்தில் இருந்து இறங்கி அம்மக்களை நோக்கி மிகுந்த வாஞ்சியுடன் சென்றனர். அன்று ஜனவரி மாதம் 8ஆம் நாள். அவுக்கர்களை கண்டுபிடித்த மகிழ்ச்சியால் தங்கள் துணைவியாருக்கு கம்பியில்லா தந்தியின் மூலம் செய்திகளை தெரிவித்தனர். அந்தோ, இதுதான் அவர்களின் கடைசி பேச்சாக அமைந்திருந்தது. கிறிஸ்துவை அம்மக்களுக்கு கொடுக்க சென்ற இவர்களின் உயிரை அவர்கள் பறித்து விட்டார்கள். உடலை ஆற்றில் வீசினார்கள். 5 பேர் உடல்களும் அலங்கோலமாக கிடந்தன. 5 மிஷினரிகளும் இரத்த சாட்சியானார்கள். நாட்கள் நகர்ந்தன. அவர்களின் முயற்சி வீணாகவில்லை. அவுக்கர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியால் பிடிக்கப்பட்டனர். அவுக்கர் இனம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது. அன்பரே, நம் வாழ்வால் இன்னொரு இனம் செழிக்க நாம் என்று முயற்சி எடுப்போம். ஆண்டவரின் வழிநடத்துதல் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்யாதிருப்போம். இக்காரியத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று ஒருமனப்பட்டு நம்புகிறோம் என்று நேட் செயின்ட் தன் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வழிநடத்துதலை அறிந்து உம் பணி செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.